தினம் ஒரு கீரை. கண்ணுக்கு பொன்னாங்கண்ணி கீரை, வயிற்றுல புண்ணா? மணத்தக்காளி கீரை, இருமலுக்கு தூதுவளைக்கீரை துவையல், வாய்ப்புண்ணுக்கு அகத்திக்கீரை சாம்பார், மூட்டு வலிக்கு முடக்கத்தான் கீரை, இப்படி ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு கீரை. கீரைகளை பற்றிய ஒரு கம்ப்ளீட் கைடு. வாங்க வீடியோவிற்குள் போகலாம். கண்களுக்கு பொன்னாங்கண்ணி. இதில் நிறைய வகைகள் இருந்தாலும் நாட்டு பொன்னாங்கண்ணியே சமையலுக்கு பயன்படுகிறது. குளிர்ச்சித்தன்மை கொண்டது. சத்துக்கள் வைட்டமின் ஏ, பி, சி, நார்ச்சத்து, பீட்டாகரோட்டின் உள்ளன. கால்சியம், இரும்புச்சத்து உள்ளிட்ட தாது உப்புக்கள் உள்ளன. பலன்கள்: சிறு குழந்தைகளுக்கு கிட்ட பார்வை பிரச்சனை இருந்தால் இதைத் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிடுவதுடன் கண்களுக்கு பயிற்சியும் செய்து வந்தால் பார்வைத்திறன் அதிகரிக்கும். கண்களில் நீர்வழிதல், கட்டி, தொற்று, மங்கலான பார்வை போன்ற கண் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். மாலைக்கண் நோய் கூட குணமாகும். மூளை நரம்புகள் சீராக இயங்கும். எலும்புகளும் வலிமை பெறும். சருமம் பொலிவுறும். கூந்தல் நன்றாக வளர உதவும். டிப்ஸ்: பொன்னாங்கண்ணி இலைகளின் சாரோடு பசு வெண்ணெய் கலந்து பஞ்சில் நனைத்து கண்களின் மேல் வைத்தால் கண்கள் குளிர்ச்சியடையும். கவனிக்க, பொன்னாங்கண்ணி யாருக்கும் எந்தவித பக்க விளைவையும் ஏற்படுத்தாது. அனைவரும் சாப்பிடலாம். குழந்தைகளின் வளர்ச்சிக்கு உதவும் சிறுகீரை. பெயர்தான் சிறுகீரை. இதன் பலன்களோ ஏராளம். தண்டுகள் பெரிதாக இருக்கும். ஆனால் இலைகள் சிறியதாக இருக்கும். சிறுகீரை சூடு என்பதால் குளிர்ச்சித்தன்மை உள்ள காய்களுடன் சேர்க்கக்கூடாது. இது மலமிளக்கியாகவும் செயல்படும். சத்துக்கள்: கலோரி, புரதம், பாஸ்பரஸ், நார்ச்சத்து போன்றவை உள்ளன. இரும்பு, கால்சியம் உள்ளிட்ட தாது உப்புக்கள் அதிக அளவில் உள்ளன. பலன்கள்: குழந்தைகளின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. தினமும் இந்த கீரையை கொடுத்து வரலாம். கூடவே ஸ்கிப்பிங் போன்ற உடற்பயிற்சியும் செய்து வந்தால் அவர்களின் உயரம் அதிகரிக்க உதவும். நார்ச்சத்து மிகுதியாக இருப்பதால் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்றது. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். மெனோபாஸ் நிலையை அடைய இருக்கும் பெண்களுக்கு சிறுகீரை மிகவும் நல்லது. கல்லீரலுக்கு நன்மையை செய்யும். கவனிக்க, பித்த உடல்காரர்கள், அதிக உடல் வெப்பம் கொண்டவர்கள் இந்த கீரையை அதிகமாக சாப்பிட வேண்டாம். கீரைகளை இருபது நிமிடங்கள் வரை நீரில் ஊறவிட்டு அலசினால் அதில் உள்ள மண் போகும், பூச்சிக்கொல்லியின் வீரியம் குறையும். பூச்சிகள், கிருமிகள், பூச்சிக்கொல்லிகள், மாசு போன்றவற்றால் கீரைகள் பாதிக்கப்பட்டு வளர்வதால் கீரைகளை சமைப்பதற்கு முன் நீரில் நன்றாக கழுவுவது அவசியம். கீரைகளை பொரிக்கவோ நீண்ட நேரம் வேக வைக்கவோ கூடாது. அதே நேரம் போதுமான அளவு வெந்திருக்க வேண்டும். மூட்டுவலிக்கு முடக்கத்தான். கை கால்கள் முடங்கிப் போய்விடாமல் தடுக்கிறது என்பதால் இதற்கு முடக்கத்தான் என்று பெயர். சத்துக்கள்: புரதம், மாவுச்சத்து, தாது உப்புக்கள் நிறைந்தது. மிக குறைந்த அளவில் கொழுப்புச் சத்தும் உள்ளது.
பலன்கள்: நாற்பது வயதை கடந்தவர்களுக்கு எலும்பு தேய்மானம் ஏற்படும். முடக்கத்தான் கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் எலும்புகளுக்கு உறுதியை தரும். வாதத்தை கட்டுப்படுத்தும். மூட்டு வலி உள்ளவர்கள் இவற்றை வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வர வலி இடம் தெரியாமல் நீங்கும். மூட்டுகளில் வீக்கம் இருப்பவர்களும் சாப்பிடலாம். கருவுற்றிருக்கும் பெண்கள் சாப்பிட்டு வர கால் மூட்டு வலி வராது. டிப்ஸ்: இதை அப்படியே சாப்பிடாமல் நறுக்கி அல்லது அரைத்து தோசை மாவுடன் கலந்து சாப்பிடலாம். ஆனால் மாவை புளிக்க வைக்கக் கூடாது. புத்துணர்வு தரும் புளிச்ச கீரை. புளிப்புச் சுவை கொண்டுள்ள இந்த கீரையை அனைத்து வகையிலும் செய்து சாப்பிடலாம். மேலும் இதனுடன் எள் சேர்த்தும் சாப்பிடலாம். சத்துக்கள்: vitamin B, E, C, potassium ஆகியவை உள்ளன. பலன்கள்: சரும வறட்சியை போக்கும். சருமம் அழகு பெறும். பசியின்மையை போக்கும். மந்தத்தை நீக்கும். சருமத்தில் உருவாகும் சிறு இரத்தக் கட்டிகளை போக்கும். இரத்த நாளங்களை சீர் செய்யும். டிப்ஸ்: சிறிது எண்ணெயில் உளுத்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய், பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கி, கீரையை சேர்த்து பிரட்டி, உப்பு சேர்த்து அரைத்து, துவையலாக செய்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். வயிறு மந்தம் நீங்கும். புளிச்சக்கீரையை நீரில் கொதிக்கவிட்டு அந்த நீரை குடித்து வந்தால் உடலுக்கு புத்துணர்வு கிடைக்கும். கவனிக்க, மூட்டுவலி பிரச்சனை இருப்பவர்கள் தவிர்க்கலாம். உடல் வலிமைக்கு அரைக்கீரை மிகவும் குளிர்ச்சித்தன்மை வாய்ந்தது. எந்த வகை நோயாளிகளுக்கும் ஏற்றது. இலைகளுடன் தண்டுகளையும் சேர்த்து சாப்பிடலாம். சத்துக்கள்: புரதம், கொழுப்பு, மாவுச்சத்து, பொட்டாசியம், மக்னீசியம், கால்சியம் நிறைவாக உள்ளது. பலன்கள்: உடல் வலுப்பெறும். இரத்தத்தை அதிகரிக்கும். பிரசவித்த பெண்களுக்கு உடனடி ஊட்டத்தை அளிக்கும். பால் அதிகம் சுரக்கச் செய்யும். நரம்பு தளர்ச்சியை போக்கும். சோர்வு, உடல் வலியை போக்கி புத்துணர்வு தரும். இரத்த நாளங்கள் நன்கு செயல்படும். வாயு பிரச்சனையை போக்கும். டிப்ஸ்: சின்ன வெங்காயம், தக்காளியை வதக்கி கீரை சேர்த்து வெந்ததும் உப்பு, புளி சேர்த்துக் கொள்ளவும். உளுத்தம்பருப்பு, காய்ந்த மிளகாயை வறுத்து எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து துவையலாக அரைத்தும் சாப்பிடலாம். கவனிக்க, குழந்தைகள், பெரியவர்கள், நோயாளிகள் என அனைவருமே சாப்பிடலாம். வாய்ப்புண் குணமாக்கும் மணத்தக்காளி கீரை குரல் வளத்துக்கு ஏற்றது. அடிக்கடி தொண்டை கட்டிக்கொள்ளும் பிரச்சனை இருப்பவர்கள் இதை அதிகமாகச் சாப்பிடலாம். சத்துக்கள்: வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், மாவுச்சத்து, புரதம், பாஸ்பரஸ் உள்ளிட்ட தாதுப்புக்கள் உள்ளன. கொழுப்புச் சத்து மிகுந்த அளவில் உள்ளது. பலன்கள்: வாய்ப்புண், வயிற்றுப்புண்ணை குணமாக்கும். அல்சருக்கு அற்புத மருந்தாக செயல்படுகிறது. களைப்பு, சோர்வு நீங்கும். தூக்கம் இன்றி தவிப்பவர்களுக்கு அருமருந்து.
கல்லீரலுக்கு மிகவும் நல்லது. மலச்சிக்கல் நீங்கும். தொண்டை கரகரப்பு சரியாகும். உடல் வெப்பம் தணியும். இதில் ஆன்டிஆக்சிடென்ட் அதிகமாக உள்ளது. கருப்பை குறைபாட்டை நீக்கும். டிப்ஸ்: கீரைச்சாறுடன் பத்து மில்லி லிட்டர் முட்டைகோஸ் சாறு மற்றும் தேன் கலந்து சாப்பிட வாய்ப்புண் இடம் தெரியாமல் மறையும். வாரம் ஒருமுறை மணத்தக்காளி வத்தல் குழம்பு செய்து சாப்பிடலாம். வயிற்றில் இருக்கும் பூச்சிகளை அகற்றும். இரவில் கீரை சாப்பிடவே கூடாது. கீரைகளில் நார்ச்சத்துக்கள் மிகுதியாக இருப்பதால் எளிதில் செரிமானம் ஆகாது. கீரையுடன் முட்டை, பால், தயிர், அசைவம் போன்றவற்றை சேர்த்து சமைக்கக்கூடாது. கீரை சாத்வீக உணவு என்பதால் இவை ஒன்றாக சேர்ந்தால் மலச்சிக்கலையும் வயிற்றுப் பிரச்சனைகளையும் உருவாக்கும். கீரையை விட பருப்பின் அளவு குறைந்திருப்பதே நல்லது. சமமாகவோ அதிகமாகவோ இருக்கக்கூடாது. சளி தொல்லைக்கு தூதுவளை. தூதுவளை சூடு என்பதால் இதை மூலிகையாகவே பயன்படுத்துவர். இதை கஷாயமாக செய்து குடிக்கலாம். கசப்பான சுவையைத் தரும் கீரை என்பதால் மற்ற கீரைகளைப் போல சாப்பிட முடியாது. சத்துக்கள்: வைட்டமின் சி, இரும்பு உள்ளிட்ட தாது உப்புக்கள் உள்ளன. பலன்கள்: ஜலதோஷம் நீங்கும். நுரையீரலை சுத்தப்படுத்தும் தன்மை இந்த கீரைக்கு உண்டு. தொண்டையில் அடிக்கடி ஏற்படும் நோய் தொற்று குணமாகும். நரம்புகளை வலுப்படுத்தும். டிப்ஸ்: தூதுவளை பொடியை நாற்பத்தெட்டு நாட்கள் தேன் கலந்து சாப்பிட்டு வர தொண்டை வலி நீங்கும். கவனிக்க, பைல்ஸ் நோயாளிகள் தவிர்க்க வேண்டும். பசியை தூண்டும் முள்ளங்கி கீரை. முள்ளங்கியை பயன்படுத்துவோர் அதன் இலைகளை தூக்கி எறிந்து விடுகின்றனர். முள்ளங்கியைப் போல அதன் கீரையும் சத்துக்கள் மிகுந்தது. சத்துக்கள்: வைட்டமின் ஏ, பி, சி, நார்ச்சத்து, நீர்ச்சத்து, இரும்பு, பாஸ்பரஸ், கால்சியம் சத்துக்கள் உள்ளன. பலன்கள்: சிறுநீரை பெருக்கும், நீரடைப்பை நீக்கும், சிறுநீரக கற்களை கரைக்கும், உடலில் குளிர்ச்சியை உண்டாக்கும். பசி எடுக்காமல் அவதிப்படுபவர்கள் இதை சாப்பிட நன்றாக பசிக்கும். கண் பார்வை அதிகரிக்கும். டிப்ஸ்: முள்ளங்கி இலையை சாறாக்கி ஐந்து மில்லி லிட்டர் அளவு சாப்பிட்டு வர மலச்சிக்கல் நீங்கும். கவனிக்க, சளி, ஆஸ்துமா, சைனஸ் போன்ற நோய் உள்ளவர்கள் இந்த கீரை சாப்பிடுவதை தவிர்க்கலாம். ஒவ்வாமை உள்ளவர்கள் சாப்பிட வேண்டாம். உடல் தூய்மைக்கு கொத்தமல்லி. உணவை அலங்கரிப்பதற்காக மட்டுமே கொத்தமல்லியை பயன்படுத்துகிறோம். ஆனால் இதிலிருக்கும் சத்துக்கள் மிகுந்த நன்மை தரக்கூடியவை. சத்துக்கள்: வைட்டமின் பி ஒன்று, பி இரண்டு, சி, புரதம், கால்சியம், நார்ச்சத்து, ஆக்சாலிக் அமிலம் இதில் உள்ளன. பலன்கள்: அதிக மருந்துகளை உட்கொள்பவர்களுக்கு அதன் பக்க விளைவை குறைத்து மருந்து கழிவை வெளியேற்ற உதவுகிறது. சிறுநீரகத்தை சுத்தம் செய்யும் வல்லமை பெற்றது. நம் உடலில் சேர்ந்திருக்கும் நச்சுகளை மெட்டல்ஸ் வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக்கும். இரத்த சோகையை குணப்படுத்தும். இரத்தத்தை சுத்திகரிக்கும். பித்தத்தால் ஏற்படும் வாந்தியை போக்க கொத்தமல்லி துவையலை சாப்பிடலாம்.
சருமத்தை சீராக்கி பொலிவடையச் செய்யும். டிப்ஸ்: ஒரு டம்ளர் கொத்தமல்லி சாறை வாரம் ஒருமுறை குடித்து வர நச்சுக்கள், உணவோடு சேர்ந்துள்ள பூச்சி மருந்துகள், ரசாயனங்களை வெளியேற்றும். கவனிக்க, அனைவரும் சாப்பிடலாம். இரத்த அணுக்களை அதிகரிக்கும் கறிவேப்பிலை. தாளிக்க பயன்படுத்தப்படும் கறிவேப்பிலையின் சத்துக்களை மனதில் பதித்துக் கொண்டால் ஓரத்தில் ஒதுக்க மனம் வராது. அனைத்து சமையலுக்கும் வாசனையை கூட்ட மட்டுமல்லாது தனியாக சமைத்தும் சாப்பிடலாம். சத்துக்கள்: இரும்பு சத்து, வைட்டமின் ஏ, பி, பி இரண்டு, சி, கால்சியம் ஆகியவை உள்ளன. பலன்கள்: இரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்களை அதிகரிக்கும். கண் பார்வையை தெளிவாக்கும். கறிவேப்பிலையை தொடர்ந்து சாப்பிட கை, கால் நடுக்கம் நிற்கும். இரத்தத்தை சுத்தப்படுத்தும். நகங்கள் எளிதில் உடையாது வலிமை பெறும். நினைவுத்திறன் அதிகரிக்கும். சுவாச பிரச்சனை உள்ளவர்களுக்கு சிறந்த மருந்து. வீக்கம், கட்டிகள் இருந்தால் குறையும். உடலில் உள்ள குளுக்கோஸ் அளவை சமன் செய்யும். கூந்தல் கருப்பாகும். முடி உதிர்தலை தடுக்கும். உடல் சூடு தணியும். இளம் வயதில் நரை முடி வராமல் தடுக்கும். டிப்ஸ்: கறிவேப்பிலை, இஞ்சி, சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், கொத்தமல்லி சேர்த்து வதக்கி அரைத்து துவையலாகவும் செய்யலாம். கறிவேப்பிலையை சிறிது எண்ணெயில் வதக்கி மிளகு, உப்பு, பெருங்காயம் சேர்த்து பொடியாகவும் செய்து கொள்ளலாம். கூந்தல் செழிப்பாக வளரும்.